வணக்கம். இன்றைக்கி செங்கல் கட்டு வேலை பண்ணும்போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த செங்கல் கட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலம் போஸ்ட்டில் புள்ளி போட்டிருக்கணும். அப்புறம் கட்டு வேலை ஆரம்பிக்கும் போது காலம் போஸ்ட்டில் கலவை வாரி அடித்து தான் கட்டணும். அப்போ தான் பாண்டிங் நல்லாயிருக்கும். குத்தான குச்சி மார்க்காக ஒவ்வொரு லைனும் அடுக்கிக்கிட்டே வரணும். இதனால லெவலும் இருக்கும், கலவை கணம் அதிகமாக பார்த்துக்கலாம். செங்கல்ல முன்கூட்டியே நினச்சி தான் கட்டணும். ஆனால் கட்டு வேலையும் போது கல் வச்சு தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா கலவையில் உள்ள சிமெண்ட் கரைஞ்சி வந்துடும். ஒவ்வொரு கல்லுக்கும் ஸ்பேசிங் ஒரு விரல் விட்டாலே போதும், அதாவது ஹாஃப் இன்ச். அப்புறம் கலவை நல்லா குழச்சி தான் கட்டணும். அது மட்டும் இல்லை, கேப்பில் இந்த மாதிரி கலவையை இறக்கி விட்டால் கிராக் வராமல் இருக்கும். இந்த கட்டு வேலை நூல் கட்டி தான் பண்ணணும். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். காலம் டு காலம் கட்டு வேலை பண்ணும்போது ஈஸியாக நூல் பிடிச்சி பண்ணிடலாம். இதுவே காலம் இல்லாத இடத்துல ஒவ்வொரு லைனுக்கும் டியூப்வெல் கட்டி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நேரேஸ் வரக்கூடாது. ஜன்னல் லிண்டல் அப்புறம் ரூப் பீம் மட்டத்தில் முடிக்கும் போது குத்துக்கல்லில் தான் முடிக்கணும். ஜன்னல் மட்டத்தில் சில்க் ஆயிண்ட் போட்டுக்கிட்டா 45 டிகிரிக்கு கிராக் வராமல் பார்த்துக்கலாம். இந்த கட்டு வேலையில் தூக்கு பார்க்குறதும் மட்டப்பலகை அணைக்கிறதும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். கடைசியாக இந்த மாதிரி சந்து அடைச்சி பாயிண்டிங் பண்ணணும். ஏன்னா பூச்சி வேலைக்கு நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கிறதுக்காக. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது இந்த கட்டு வேலை முழுமை பெறும். நன்றி, வணக்கம்.